Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்பர் எக்ஸ்ப்ரோ இந்தியாவை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் இப்போ நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த ரெக்கமெண்டேஷன்ஸும் இதுக்கு கொடுக்கல. ஃபண்டமெண்டலாக இவங்க வந்து ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் வந்து வித்தின் the theoretical லிமிட்டில் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் இல்லைங்கிற லெவலில் தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூஷன். அதனால கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை நம்ம எடுத்து பார்த்தோம்னா இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி நாலு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ பத்து புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ கியூ டு கியூன்னு நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Net profit one point six crores increase ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஆறு புள்ளி நாலுங்கிற லெவலில் இருக்கிறாங்க. எம்எஃப் ஹோல்டிங்கை பொறுத்த வரைக்கும் point zero four percent decrease பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஎஸ் வந்து பாயிண்ட் ஜீரோ செவன் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்ம வந்து நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நான் வந்து நாலு குவார்ட்டருக்குமே உண்டான டிடிஎம் இபிஎஸ்ஸை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணினதுக்கு பிறகு நமக்கு வந்து கிடச்சிருக்கக்கூடிய லெவல் எழுநூற்றி அஞ்சுலேருந்து தொள்ளாயிரத்தி பதினேழுங்கிற லெவலில் இருக்குது. இப்போ இது மாத்திரம் இது இந்த லெவலில் இருக்குது. இப்போ இது சப்சிக்வெண்ட்டாக மேலே ஒரு லாங் டேர்ம்னு போனால் என்ன எவ்வளோ தூரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வேவ்ல நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணினோம். அப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு, அதெல்லாம் உடச்சி போனாங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கான ஆப்ஷன் இருக்குது. அது வேவ் ஃபைவ்க்கு வந்தால் தான். அதனால் இப்போதைக்கு இந்த லெவலில் இருக்கட்டும். நம்ம இப்போ இதில் பார்த்துருக்கக்கூடிய ப்ரைஸ் லெவல்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த சார்ட்லேருந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடியது இப்போ வந்து கரெக்ஷனில் இருக்குது. மிட் பாயிண்ட்டுங்கிற ரேஞ்சு வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பதுலேருந்து ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டுங்கிற மிட் பாயிண்ட் ரேஞ்ச் இருக்குது. இப்போ இவன் இந்த மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ளேயே சப்போர்ட் எடுத்து மேலே போனாங்க அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் லெவலாகவும், செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் ஐ ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறுக்காகவும் அதில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டுங்கிறது ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஏழாகவும் இருக்குது. தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலுங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினெட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நடுவில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு வேல்யூ ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்பது. மாறா இவன் ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டுங்கிற இந்த மிட் பாயிண்ட் ரேஞ்ச் லெவலில் மிட் பாயிண்ட் ரேஞ்சோட இந்த லோயர் லெவலான ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டுங்கிறத கீழே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க ஃபர்ஸ்ட் சப்போர்ட் லெவல் தொள்ளாயிரத்தி பதினாறுலேருந்து எண்ணூற்றி நாற்பத்தி ஒம்போதும், செகண்ட் சப்போர்ட் லெவல் எழுநூற்றி அறுபத்தி எட்டுலேருந்து எழுநூற்றி அஞ்சுக்காகவும், தேர்ட் சப்போர்ட் லெவல் அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து அறுநூற்றி இருபத்தி ஏழுக்காகவும் இருக்குது. சப்போஸ் இந்த தேர்ட் சப்போர்ட் லெவலை உடைக்கக்கூடிய நிலைமை வந்ததுன்னா இது நானூற்றி ஐம்பதோ இல்லை இரநூத்தி ஐம்பதுக்கோ இவங்க வந்து சப்போர்ட் எடுக்க வேண்டிய சூழல் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்போ மேலே ஏறினா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் லெவல் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு, தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினெட்டுங்கிற லெவலில் இருக்குது. சப்போஸ் இவன் மிட் பாயிண்ட் ரேஞ்சான ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டுங்கிற லெவலை கீழே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவல் தொள்ளாயிரத்தி பதினாறுலேருந்து எண்ணூற்றி நாற்பத்தி ஒம்பது, செகண்ட் சப்போர்ட் லெவல் எழுநூற்றி அறுபத்தி எட்டுலேருந்து எழுநூற்றி அஞ்சு, தேர்ட் சப்போர்ட் லெவல் அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து அறுநூற்றி இருபத்தி ஏழு. இதை உடைச்சாங்கன்னா கொஞ்சம் டவுன் ட்ரெண்டு இனிஷியேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.